அப்பாடா, எப்படியோ ஒரு வழியாக கிளாஸ் முடிஞ்சிருச்சு. சரி கியூ, நான் போய் சிவா கிட்ட போய் பேசிட்டு வந்துடுறேன். நேற்று நைட்டே ஃபோனில் அவன்கிட்ட சொல்லிட்டேன் லைப்ரரியில் வெயிட் பண்ண சொல்லி. அவனும் எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பான். சரி, நான் போயிட்டு வரேன். சரிடி, சீக்கிரமாக போயிட்டு வந்துரு. தெளிவாக அவன்கிட்ட போய் பேசு, சரியா?
ஹே ஜோ, நான் இங்க இருக்கேன். ஹே ஜோ, நான் இங்க இருக்கேன். நீ என்ன பார்க்காம எங்கேயோ பார்த்துட்டு போயிட்டு இருக்க?
நீ என்ன இங்கே பண்ணுற? நான் உன்னை லைப்ரரியில் தானே வெயிட் பண்ண சொன்னேன். சரி வா, உன்கிட்ட முக்கியமாக பேசணும்.
இல்ல இல்ல, இங்கெல்லாம் வேணாம், இங்கெல்லாம் பேச முடியாது. பக்கத்துல எனக்கு தெரிஞ்ச ரெஸ்டாரண்ட் இருக்கு, அங்க போய் பேசிக்கலாம் வா.
ஆஹா, அதெல்லாம் வேணாம், வா இங்கேயே பேசலாம். ப்ளீஸ் புரிஞ்சுக்கோ.
அட பக்கத்துல தானே இருக்கு, வா சாப்பிட்டே பேசலாம். நானும் நீ வர சொன்ன அவசரத்துல சாப்பிடாமே வந்துட்டேன். எனக்கும் ரொம்ப பசியா இருக்கு. சரி சரி வா போலாம்.
இவன் என்ன சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டான். சரி வா போகலாம். என்ன இவன் இப்படி பண்ணுறான்? வர வழியெல்லாம் எவ்வளோ கேர் எடுத்துகிட்டே வந்தான். இவன் நார்மலாக தான் பண்ணுறானா இல்லை நம்ம கண்ணுக்கு தான் இவன் தப்பாக புரிஞ்சுக்கிறோமா?
ஏய் ஜோ, என்ன ஏதோ யோசிச்சுட்டு இருக்க?
ஒன்றும் இல்லை. என்ன இவ்வளோ காஸ்ட்லியான ஹோட்டலுக்கு வந்திருக்கோம்?
அது அது வந்து சும்மா தான், இங்க ஃபுட்லாம் ரொம்பவே நல்லா இருக்கும், அதனால தான்.
சரி சரி, சொட்டு புட்டுன்னு சொல்லிட வேண்டியதுதான். ஓஹோ அப்படியா? சரி சிவா கேளு, நேற்று நடந்துச்சுல்ல, அதை பற்றி தான் பேசணும்.
ஓ அதான் தெரியுமே.
இருடா, என்னை சொல்ல விடு.
சரி சொல்லு.
நேற்று நடந்துச்சுல்ல, அது ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். ஆக்சுவலாக என்ன ஆச்சுன்னா, நானும் கியூவும் ட்ரூத் ஆர் டேரா கேம் விளையாடிட்டு இருந்தோம். அதில் நான் டேர் சூஸ் பண்ணேனா, அதனால தான் நேற்று அது நடந்துச்சு. நீ எதுவுமே சீரியஸாக எடுத்துக்காதடா, அது சும்மா விளையாட்டுக்கு நடந்தது.
ஓஹோ டேரா? நான் மட்டும் அதை என்ன சீரியஸாவா எடுத்துக்கிட்டேன்னு நினைக்கிறியா என்ன? அதெல்லாம் எனக்கு ஒரு பெரிய விஷயமே இல்லை. சொல்லப்போனா அந்த விஷயத்தையே நான் மறந்துட்டேன். எனக்காவது உன்னை பிடிக்கிறதாவது. பாவம் நான் ரிஜெக்ட் பண்ணி நீ அழுதுடக்கூடாதுன்னு சொல்லி தான் இப்படி எக்ஸ்பென்சிவான ஹோட்டல்ல எக்ஸ்பென்சிவ் ஃபுட்டு வாங்கி கொடுத்தேன். உன்னை சமாளிக்க தான் இங்க கூட்டிகிட்டே வந்தேன், அவ்வளோதான்.
அப்பாடா, அப்போ நீ இதை பெருசாக எடுத்துக்கலல்ல?
இல்லை.
சரி சரி ஓகே. அப்போ என்ன இந்த ஹோட்டலில் சாப்ஸ்டிக் வைக்காம இப்படி இதில் எப்படி சாப்பிட முடியும்? வெயிட்டர்கிட்ட சொல்லி சாப்ஸ்டிக் இருந்தால் எடுத்துகிட்டு வர சொல்கிறியா?
ஹே, இங்கெல்லாம் அதெல்லாம் தரமாட்டாங்க, ஒழுங்கா ஸ்பூனை வச்சு சாப்பிடு.
ஹே சிவா, இந்த ஃபுட்டு செம்மையாக இருக்குடா. அடிக்கடி என்னை இங்கே கூட்டிகிட்டு வரியா?
ஆமா, நான் இருக்க கோவத்துல இவ வேற. ரொம்ப முக்கியம், ஒழுங்கா சாப்பிடு.
ஏய் சிவா நில்லுடா, நானும் வரேன்.
என்ன ஆச்சு இவனுக்கு? பஸ்ஸில் போகும்போது நல்லா தானே வந்தான், வரும்போது கூட சரியே இல்லை. இவனை புரிஞ்சிக்கவே முடியலையே, பைத்தியக்காரனாட்டம் பண்ணுறான். சரி, எப்படியோ போகட்டும் போ.
ஹே ஜோ, இங்க வா. என்ன இவ்வளோ லேட்டா வர? கிளாஸ் இருக்குன்னு தெரியும் தானே?
தெரியும் தான், கொஞ்சம் ஒர்க் இருந்துச்சா, அதை முடிச்சிட்டு வரதுக்கு தான்ப்பா டைம் ஆயிடுச்சு, சாரி.
ஏய், அதனால என்ன, பரவாயில்ல. சரி, ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஆ சரி லீ. ஏ லீ, அங்கே பாரு, லின் வரா.
ஹே லின், இங்க வா.
ஹாய், கிளாஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சா?
ஆமாம் ஆமாம், நானே இப்போ தான் வந்தேன்.
ஓ அப்படியா, சரி சரி, அப்போ நானும் ஜாயின் பண்ணிக்கிறேன்.
ஆ ஓகே ஓகே, வா, இங்க வந்து உட்காந்துக்கோ. சரி லின், இந்த ப்ராசஸ் எப்படி பண்றதுன்னு எனக்கு தெரியல. இந்த கோடிங் ஆட் பண்றது மட்டும் சொல்லி தரியா?
ஆ ஓகே லீ, சொல்லித்தரேன்.
சரி, நீங்கள் ரெண்டு பேரும் படிச்சுட்டு இருங்க, நான் கிளம்புறேன். எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, அதை முடிச்சிட்டு நான் நாளைக்கு வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன்.
ஆ okay Joe.
ஆ okay Joe.